Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோலன் சோழந்தூர் கோகுல் சார்பாக சேது சீமை P S R WhatsApp group கேடி காலை. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாநகர்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group Gokul ராஜவரது கேடி காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாநகர் ஆரப்பாளையம் குடைவீடு எஸ் எம் ஆர் முரளி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மானிய கௌரவ தலைவர் திருப்புவனம் புதூர் இந்நாள் வழக்கறிஞர் நீதிபதியாக பொறுப்பேற்க காத்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் தமிழ் செங்கவரது சேதி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நல்லாகுளம் மாவீரன் சிவமூர்த்தி நினைவாக வெயில் உகந்தம்மன் குழு வீரர்கள் வாடிவாசல் வந்திருக்கப்ப.
வாடிவாசல் வந்திருக்கப்போ, வாடிவாசல் வந்திருக்கப்போ, வந்திருக்கப்போ நல்லாகுளம் மாவீரன் சிவமூர்த்தி நினைவாக வெயிலில் வந்த அம்மன் குல.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சேது சீமை P S R WhatsApp group Gokul Raj அவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஒரு பைக் சாவி ஒன்று தொலைஞ்சு போச்சு. என்ன பைக்? ஒரு பைக் சாவி ஒன்று தொலைஞ்சு போச்சு. டிவிஎஸ்.
டிஎல் ஸ்கூட்டி சாவி ஒண்ணு கீழே போட்டாங்களா? யாரும் எடுத்துட்டு அவங்களுக்கு மேடையில கொடுங்க.
ஆமா, கொண்டாந்து கமிட்டியில கொடுத்துருங்க. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சேது சீமை P S R WhatsApp group Gokul ராஜபரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகர மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆரப்பாளையம் குடைவீடு எஸ் எம் ஆர் முரளி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? கட்டுடல் வேலையா, கருமநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் திருப்புவன புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது சேது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நல்லாகுளம் மாவீரன் மல்லுடைய ஐயனார் குளம் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் குடைவீடு எஸ் எம் ஆர் முரளி நினைவாக நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா
அந்த ஆர் எஸ் மங்கலம் சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடமா?
மதுரை மாவட்டம் ஆரப்பாளையத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஒரு எக்ஸல் சாவி ஒண்ணுக்கு காலையிலிருந்து இருக்கு. எக்ஸல் சாவி யாருன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போங்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் என்றாலே அந்த சேது சீமைக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட P S R WhatsApp group Gokul Raj அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த வண்ணம் என் நேரமும் அன்னக்கிளிய கையில் ஏந்தியபடி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் குடைவீடு எஸ் எம் பி முரளி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நத்தக்கோட்டை ஜல்லிக்கட்டு பேரவை கே ஆர் கார்த்திக் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நத்தக்கோட்டை மண்ணின் மைந்தர் ஜல்லிக்கட்டு பேரவை கே ஆர் கார்த்திக் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
சீட்டியடிகள் கையெட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எருதுகட்டு மாட்டினுடைய உரிமையாளர் எக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகளை உருவாக்கிய எருதுகட்டு சாம்பவர் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர் அத்தானூர் திரு ராஜேந்திரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எருதுகட்டு காளைகளை எக்கச்சக்கமான ஜாம்பவான் காளைகளை உருவாக்கிய ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர் அத்தானூர் திரு ராஜேந்திரன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group Gokul Raj அவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் கொடை வீடு எஸ் எம் ஆர் முரளி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு, சத்தமில்லா ஆட்டம் வீர் குறைந்து ஏங்க, வரம்பில்லா ஆட்டமே மனமைந்து ஓற்று. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தினையோ ஆட்டா இதுதான் வடமஞ்சு விரட்டா. வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் பார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்தே நிமிடங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை சேது சீமைக்கு தனி சிறப்பை பெற்றுத் தந்து கொண்டிருக்கின்ற P S R WhatsApp group Gokul Raja அவரது கேடி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் கொடை வீடு எஸ் எம் ஆர் முரளி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். குருப்புலி தங்கவேல் அல்லியன்காலை சார்பாக இருநூத்தி ஒன்னு சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா
என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது மாடிபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேல கைக்குடி இளங்கு ஜெயிலர் காரி காலை இளங்கோ சார்பாக இருநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை என்றாலே பல காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற சேது சீமை P S R WhatsApp group Gokul Raj அவரது கேடி காலை. தர்மதுரை அவர் வாடிவாசல் நிற்கிறாப்புல உணர விடுங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்ட காலையும் சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் வாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வீர தமிழர் வடமாடு பேரவை மாநில கௌரவ தலைவர் திருப்புவனம்புதூர் வழக்கறிஞர் தமிழ் சென்று அவரது சேது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நல்லாகுளம் மாவீரன் சிவமூர்த்தி நினைவாக நல்லுரை ஐயனார் குழு வீரர்கள் உள்ளே வாங்க.
தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சேது சீமை P S R WhatsApp கோவில் ராஜவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சேது சீமை P S R WhatsApp group Gokul.
Gokul அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் குடைவீடு எஸ் எம் ஆர் முரளி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி இரண்டு கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் பால் ஒரு மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் சேது சீமை P S R WhatsApp group Gokul ராஜபரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அந்த வாகன உள்ள வாகன மாட்ட கொண்டாங்க. திருப்போண முதூர்.